ஓகே, இப்போ இது எல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்ச நெத்திலி ட்ரை ஃபிஷ் போட்டுக்கலாம்.
நீங்கள் ட்ரை ஃபிஷ் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த ரெசிபி உங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஃப்ரை ஆகட்டும்.
வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் இந்த dry fish nethili dry fish powder எப்படி செய்கிறதுன்னு. Hello friends, welcome to Sneha's Cooking Diary. Nethili dry fish powder எப்படி நம்ம செய்து வச்சுக்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நெத்திலி ட்ரை ஃபிஷ் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தலையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். ட்ரை ஃபிஷ்ஷை நல்லா ஹாட் வாட்டரில் போட்டு க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டோம். கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணணும். இப்போ ஒரு கண்டெய்னரில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகட்டும். நீங்கள் ட்ரை ஃபிஷ் லைக் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு வச்சுன்னு சாப்பிட்டு பாருங்க. இந்த நெத்திலி மீனில் செய்யறது இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் இது ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ட்ரை ஃபிஷ் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது எடுத்துடலாம். நீங்கள் அதிகமாக குவான்டிட்டி செய்யறதுனா நீங்கள் அதிகமான ட்ரை ஃபிஷ்ஷு இன்க்ரீடியன்ட்ஸு போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ட்ரை ஃபிஷ் நெத்திலி ட்ரை ஃபிஷ்ஷில் செய்யறது.
ட்ரை ஃபிஷ் ஃப்ரை பண்ண அதே ஆயிலில் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் அளவு கடலப்பருப்பு போட்டுங்க. உளுத்தம் பருப்பு கடலப்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். நீங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனதும் நல்லா ஒரு கைப்பிடி அளவு கறி லீவ்ஸ் போடுங்க. அப்புறம் பூண்டு ஒரு கைப்பிடி அளவு போட்டுங்க. தோலோடு போடுறேன். பூண்டு கறி லீவ்ஸ் இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகணும். பூண்டு தோலோடு போடும்போது இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக டெலிஷியஸாக இருக்கும். நம்ம செய்யறது நெத்திலி ட்ரை ஃபிஷ் பவுடரு. பூண்டு தோலோடு போட்டு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே பூண்டு கறி லீவ்ஸ் எல்லாம் நல்லா அழகாக ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது நான் 1 ஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா நீங்கள் ஒரு 4 இல்லைன்னா 5 போட்டுக்குங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் 1 ஸ்பூன் அளவு போடுறேன் ஆயிலில். சில்லி ஃப்ளேக்ஸ் என்கிட்ட இருக்கிறதுனால நான் சில்லி ஃப்ளேக்ஸை போட்டுக்கிறேன். ஏன்னா எப்படியும் இது மிக்சியில் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ இது எல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்ச நெத்திலி ட்ரை ஃபிஷ் போட்டுக்கலாம்.
இதில் ஃப்ரை ஆகட்டும்.
இந்த பவுடருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு அதில் போட்டுங்க. அவ்வளோதான், எல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூலாகிறதுக்கு விடலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சவுண்டு பாருங்கள் எப்படி வருது. எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, நல்லா கூல் ஆயிடுச்சு. நம்ம ட்ரை ஃப்ரெஷ்ஷு, பூண்டு, கறி லீவ்ஸ், கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு எல்லாம் நல்லா கூல் ஆயிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணி வந்துடலாம். ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணி வந்துடலாம். உப்பு கூட நம்ம போட்டுட்டு இருக்கோம். நம்ம கிரைண்ட் பண்ணிட்டோம். ட்ரை ஃபிஷ்ஷு இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். நெத்திலி ட்ரை ஃபிஷ் பவுடர் நம்ம ரெடி பண்ண நெத்திலி ட்ரை ஃபிஷ் பவுடரு சுட சுட சாப்பாட்டு மேலே போட்டுக்கணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆயிலே நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி தேவைப்பட்ட கீ போட்டுங்க.
இருக்கும்.
நல்லா கீ போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நெத்திலி ட்ரை ஃபிஷ் பவுடர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கலர் பாருங்கள், மஞ்சள் தூள் போடல, இந்த மிளகாய் தூள் இருந்த கலர் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்துடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். ட்ரை ஃபிஷ்ஷு, பூண்டு, கறி லீவ்ஸு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு கோஸ் கிரைண்ட் ஆகிருக்கு. ரொம்பவே டெலிஷியஸாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்பு இல்லைன்ற பிரச்சனையே வேண்டாம் நம்மளுக்கு. ட்ரை ஃபிஷ் பிரியராக இருந்தால் இந்த மாதிரி ஒயிட் ரைஸு இந்த மாதிரி ஒரு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் கீ போட்டுன்னு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye, see you all.